ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஜம்மு அண்ட் காஷ்மீர்னு சொன்னாலே நமக்கு தெரியும், எப்போவுமே ஒரு பதற்றத்துக்கு உள்ளான ஒரு தொகுதியை வந்து அதை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அங்கே பல வருடங்களாக பல முறைகள் அங்கே தேர்தலே நடக்க முடியாமல் இருந்தது, நடத்த விடலை, நடக்க முடியல, மக்கள் புறக்கணிச்சாங்க. அந்த அளவுக்கு இருந்த ஒரு தொகுதியை வந்து இன்னைக்கு அங்கே வெளிப்படையாக தேர்தல் நடத்தி, அதோடு மட்டும் இல்லாமல் அதிகப்படியான வாக்கு வங்கிகளையும் அங்கே நம்ம வந்து இந்த முறை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இது எதனால சார் சாத்தியம்?
அதாவது 370 நீக்கப்பட்ட பிறகு நடந்த ஒரு பெரிய மாயாஜாலமாக இதை பார்க்கிறோம். இதுக்கு முன்னால் வந்து செப்பரேட்டிசம், அதாவது தனி நாடு என்கின்ற அந்த மனப்பான்மையோடு இருந்த மக்கள், பயங்கரவாதத்தில் நம்பிக்கை இருந்த மக்கள் இப்போ அங்கிருந்து ஷிஃப்ட் ஆகி டெமோக்ரஸி, ஜனநாயகத்தை நோக்கி இப்போதான் மக்கள் நகர ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு பெரிய ஷிஃப்ட், மாற்றம். அது இந்த தேர்தல் நம்ம பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கு பிறகு அதிக அளவிலே வாக்களித்திருக்கிறார்கள். இப்போ நம்ம போன இதில் வந்து புல்வாமா அட்டாக் பற்றி பேசணும். ஸ்ரீநகருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய புல்வாமா தொகுதி அசம்பிளி கான்ஸ்டியூன்சி, அந்த புல்வாமா தொகுதியில் தான் அதுக்கு முன்பு ஊடுருவல் செய்து நம்முடைய இராணுவத்தினரை வந்து 40 பேர் கொலை செய்தார்கள் பாகிஸ்தான் இராணுவத்தினர். அந்த புல்வாமாவில் கூட மிக அதிகமான பேர் வாக்களித்திருக்கிறார்கள். இதற்கு முன்பு தேர்தலில் நீங்க சொன்னபடி தேர்தல் நடத்த விட மாட்டோம் என்று சொன்னவர்கள், தனிநாடு வேண்டும் என்று கேட்டு போராடியவர்கள், அப்படி சொன்ன குரல்களை அடங்கி போய் இப்ப அதே குல்லா வச்ச முஸ்லீம் என்ன பண்றான், ஒரு கட்சிக்காக, ஏதோ ஒரு கட்சிக்காக இல்ல சுயேட்சைக்காக நம்ம ஊரை போல தேர்தல் பிரச்சாரம் செய்யக்கூடிய காட்சி மாற்றத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு கல்லறி குண்டு, கைகுண்டு, துப்பாக்கி குண்டு என்று இருந்த காஷ்மீர் இப்ப பேலட் பாக்ஸ் இதுக்கு மாறி, பேலட் பாக்ஸ் அதாவது கண்ண தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா from boycott to ballot box என்று அந்த ஆர்டிகல் தலைப்பு கொடுத்தாங்க. பேலட் பாக்ஸ் இப்ப இல்லை, ஓட்டு சீட்டு இல்லை, ஆனா அந்த தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அப்படி புறக்கணிக்கக்கூடிய மனநிலையிலிருந்து ஓட்டளிக்கக்கூடிய மனநிலைக்கு மக்கள் மாற்றம் வந்திருக்கிறது. அதுதான் இது குறிப்பிடுகிறது. ரெண்டாவது பாருங்க, இதுல முக்கியமா என்னன்னா, காங்கிரஸ் ஆட்சியின் போது அது காஷ்மீர்லேருந்து துரத்தி விடப்பட்ட காஷ்மீர் பண்டிட்டுகள் பல பேருக்கு மீண்டும் அங்கே வந்து குடியமர்த்து கொள்ள வசதி ஏற்படுத்தி தரப்பட்டது மட்டுமில்லாமல் இன்னும் பல பண்டிகளுக்கு, ஆயிரக்கணக்கான பண்டிட்டுகளுக்கு திரும்பவும் வாக்கு போடக்கூடிய அந்த வாக்கு சீட்டில் பேரை சேர்த்துருக்காங்க. அப்படி பல ஆயிரக்கணக்கான பண்டிட் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. இதெல்லாம் பெரிய மாற்றம், மாற்றத்திற்கான அறிகுறி.
அதான் அமித்ஷா சொல்லியிருக்காரு, உதய்பூர் என்கிற இடத்துல ரோட் ஷோ நடந்திருக்கு ராஜஸ்தான்ல.
ஓகே.
அப்போ அவர் சொன்னார், இந்த மாற்றம்லாம் ஏற்படுவதற்கான காரணம் வந்து 370. அந்த 370 பற்றி அவர் பேசினார். சில நாட்களுக்கு முன்பு உதய்பூர்ல பேசியிருக்கார். என்ன சொன்னார்னா, 370 நீக்கிவிட்டால் ரத்த ஆறு ஓடும் காஷ்மீர்ல என்று யார் யார் எந்தெந்த தேதியில பேசினாரும் அந்த உதய்பூர் ரோட் ஷோல சொன்னார். அந்த பேர்லாம் சொன்னார். அந்த ஃபரூக் அப்துல்லா, இன்னும் அந்த வரிசையாக அந்த சில்வண்டுகள் மாதிரி ஒரு 8 டிக்கெட்டு, யார் யாரெல்லாம் அப்படி பேசினாங்க எல்லா பேரையும் சொன்னார். ஆனா இத்தனை 5 வருஷம் ஆக போகுது, எந்த ரத்த ஆறும் ஓடலை. இப்படி மேற்படி பேச்சு பேசி வீர முழக்கம் இட்ட யாருக்கும் இப்போ ஒரு சின்ன கல்லெடுத்து எறிவதற்கு கூட கட்ஸ் கிடையாது. அப்ப இத்தனை நாளா நீங்க மக்களை தூண்டிவிட்டு அந்த உணர்வுகளில் குளிர் காய்ந்து கொண்டிருந்தீர்கள். 370 நீக்கப்பட்ட பிறகு நம்ம நாட்டோடு அவர்கள் ஒன்று சேர ஆரம்பித்திருப்பதற்கான அறிகுறி தான் இது என்று அவர் பேசினார். அது சில நாட்களுக்கு முன்பு. இன்று இந்த எலெக்ஷனை நம்ம அதை கண்கூட நாம் பார்க்குறோம், எந்த அளவுக்கு ஓட்டு போட்டிருக்கார்கள் என்பதை. ஆகவே நல்ல மாற்றத்திற்கான அறிகுறி. அதே போல் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தான் பிடித்திருக்கக்கூடிய அந்த காஷ்மீரில் 24 எம்எல்ஏ தொகுதிகள் அந்த இடத்துல இருக்கு. அந்த 24 எம்எல்ஏ தொகுதிகளுக்கும் வந்து இவங்க தான் எம்எல்ஏ, இதுக்கெல்லாம் இவங்க தான் எம்பி என்று கவர்மெண்ட் நாமினேட் பண்ண போகுது. அது நம்முடைய பகுதி, நம்முடைய ஆட்சியில் இன்னைக்கு இல்லாமல் போகலாம். ஆனால் இவங்களாம் அந்த பகுதி எம்பி, இவங்களாம் அங்கே தொகுதி எம்எல்ஏ என்று நாம் வந்து டிக்ளேர் பண்ணுறோம். எலெக்ஷன் நடத்த நம்ம இப்போ நடத்த முடியாட்டி கூட அதையும் செய்திருக்கிறார். POJK, அதுக்கு வந்து Pakistan occupied Jammu and Kashmir, POJK is ours என்று தெளிவாக அந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறார். அதனால் இது ஒரு பக்கம், அந்த எல்லைக்கோட்டினுடைய இந்த கிழக்கு பக்கத்தில், அந்த எல்லைக்கோட்டினுடைய மேற்கு பக்கம், அதாவது கில்ஜிஸ்தான் என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், அங்கே பார்த்தோம் என்று சொன்னால் நிலைமை வேற மாதிரி இருக்கு. அங்கே இராணுவத்தினுடைய கண்ட்ரோலில் எல்லாமே இருக்கு. விலைவாசி ஏற்றம் கண்ணாப்புண்ணான்னு இருக்கு. மக்கள் விலைவாசி வாழவே முடியாத சூழ்நிலை, எந்த விதமான உரிமையும் கிடையாது. நாங்களாம் இந்தியாவோட நாங்கள் சேர்ந்துக்கிறோம் என்ற மக்கள் கோஷம் வெளிப்படையாக போஸ்டர் ஓட்டுறாங்க, இந்திய குடியை ஏத்துறாங்க. அப்படி சொல்லக்கூடியவர்களை பார்த்து சுட்டு தள்ளுகிறது இராணுவம். அப்போ உயிருக்கு கூட பயந்து ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலை. அவங்கள நம்ம நாட்டோடு சேர வேண்டும் துடியாய் துடிக்கிறார்கள். பாகிஸ்தான் பிடித்திருக்கக்கூடிய காஷ்மீரை நீங்கள் படையெடுத்து போய் பிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை, அதே தானா அந்த மக்களை வந்து சேர்ந்து விடுவார்கள் என்கிற சூழ்நிலை மாற்றம் வந்திருக்கிறது. ஆகவே இது வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த துலுக்கமார்களுக்கு புரிந்திருக்கிறது. இந்தியாவோடு இருந்தால் தான் நம்ம வந்து விலைவாசி கட்டுக்குள் இருக்கிறது, உரிமையாக வாழ முடியும், உயிருக்கு பாதுகாப்பு இங்கே தான், எல்லாம் அவர்களுக்கு புரிஞ்சிருக்கிறது.
இங்கு உள்ள முஸ்லீம்களும் இதிலிருந்து புரிஞ்சுக்கணும், பாடம் கற்றுக்கணும். அட்லீஸ்ட் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த பிஓகே துலுக்கன்ட்டியா போய் கற்றுக்கணும். அவங்கெல்லாம் நாம் எப்படி வந்து இந்த நாட்டுக்கு விசுவாசமாக இருக்கணும் என்பதை கற்றுக்கொள்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாக கூட இதை நம்ம பார்க்க முடியும். ஒரு நல்ல மாற்றம் 370 நீக்கத்துக்கு பிறகு காஷ்மீரில் ஏற்பட்டு வருகிறது என்பதைத்தான் இந்த செய்தி நமக்கு காட்டுகிறது.